Good evening friends. இந்த ஆடியோவில் IPO இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, IPO, இதை எப்படி ஒரு IPO நம்ம எப்படி பார்த்து செலெக்ஷன் பண்ணி ஐபிஓக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த ஆடியோவில் பார்க்கலாம். ஐபிஓன்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்ற அப்ரிவேஷன் ஷார்ட்டு தான் IPO. குறிப்பாக இப்போ இந்த டாடா கேபிட்டல் அப்படின்ற ஒரு IPO வரப்போகுது. நாளையிலிருந்து மண்டேலேருந்து புதன்கிழமை வரையும் அதுக்கு க்ளோசிங் டேட் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு IPO, டாட்டாவோட இது, அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கம்பெனியோட அந்த டாடா கேபிட்டல் அப்படின்ற அந்த கம்பெனியோட ஓவர் வியூவை நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு அந்த நிறுவனத்தின் பெயர், அந்த நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, எந்த துறையில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். அவங்க IPO ஏன் வராங்க, IPO வர்றதுனால என்ன அவங்களுக்கு எது மாதிரியான அம்சங்கள் இருக்கும், வளர்ச்சி, கடன் திட்டம், அப்புறம் முதலீடு திட்டம் போன்ற சில காரியங்களுக்காக IPO வராங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு IPO இப்போ நம்ம டாடா கேபிட்டலில் சூஸ் பண்ணுறோன்னு வச்சுங்க. இந்த IPO அதோட ஃபினான்ஷியல் பொசிஷனை நம்ம 3 வருஷத்துக்கு ஃபாலோ பண்ணணும். 3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட வருவாய் எப்படி இருந்தது, ரெவென்யூ எப்படின்றத கம்பல்சரி பார்க்கணும். புதுசாக நம்ம ஒரு IPO apply பண்ணுறோம்னா இந்த ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டு 3 வருஷத்தோட டீட்டெயிலை பார்க்கணும். அதோட பேட், நிகர லாபம், ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது அந்த 3 வருஷத்துக்குள்ளே ப்ராஃபிட்டபுளாக இருந்ததா ஆஃப்டர் டேக்ஸ்க்கு அப்புறம் அப்படின்றத செக் பண்ணணும். மூணாவது பாயிண்ட்டு மார்ஜின். மார்ஜின் எப்படி இருந்தது, நல்ல க்ரோத்தாக இருந்ததா, அவங்களால ப்ராஃபிட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருந்தாங்களா கடந்த 3 வருஷத்தில் அப்படின்றத பார்க்கணும். நாலாவது ஏர்னிங் பெர் ஷேர். ஒரு ஷேருக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், ஒரு ரூபாய்க்கு அவங்க எவ்வளோ சம்பாரித்து கொடுக்குறாங்க, EPS, earning per share, இதை கன்சிடர் பண்ணணும். ஒரு IPO நம்ம அப்ளை பண்ணுறோன்னா அதோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் நான் சொன்ன இந்த 4 செக்லிஸ்ட்டை கம்பல்சரி பார்க்கணும். அடுத்தது IPO எதுக்கு வராங்க, ஒரு கம்பெனி எதுக்குங்க IPO வரும், அந்த கம்பெனி எதுக்கு IPO வராங்கன்னா அவங்களோட வளர்ச்சி திட்டத்துக்காக வராங்க. வளர்ச்சி திட்டத்துக்கு பணம் தேவைப்படும் அவங்களுக்கு. அந்த பணத்தை பப்ளிக் மூலியமாக ஆஃபர் கொடுத்து அந்த மணியை கலெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு க்ரோத்தபிள் ஸ்டாக்ஸு. ஃபர்தராக அவங்களுக்கு பணம் தேவைப்பட்டால் இந்த மாதிரி பப்ளிக் ஆஃபராக உள்ளே வருவாங்க. இது மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு காரணம் கேட்டால் கிடையாது. அவங்களுக்கு கடன் பிரச்சனை கூட இருக்கலாம். கடனால் இப்போ அவங்க ஜென்ரேட் பண்ண அந்த இபிஎஸ் சொல்கிறது கடன் கட்டுறதுக்கே போயிடுச்சுன்னா அவங்களால ஃபர்தராக டெவலப்மெண்ட் பண்ண முடியாது அவங்களோட ஷேரோட அந்த க்ரோத்தை. ஸோ அந்த கடனை அடைச்சிட்டு நம்ம பிஸ்னஸை மேலும் ப்ரோக்ரஸ் பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷனோட சில பேர் வருவாங்க. அப்போது அந்த கடன் அடைக்கிறதுக்கு அவங்களுக்கு பணம் முதன்மையாக எங்கேருந்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி IPO apply பண்ணும்போது ஆஃபர், பப்ளிக் ஆஃபர் கொடுக்கும்போது அவங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைக்கிற அமௌண்ட்டில் கடன் அடைச்சிட்டு அவங்க க்ரோத்தை அவங்க கையில் இருக்கிற அந்த சொத்தோட மதிப்பை வச்சு மேலே கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினச்சி உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி கடன் அதிகமாக இருக்குது, அவங்கக்கிட்ட கடன் சொத்து மதிப்பும் கம்மியாக இருக்குன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஐபிஓவில் நம்ம போகவே கூடாது. அது நிறுவன வளர்ச்சி எதிர்பார்ப்பு குறைவாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்குற அந்த வளர்ச்சி அவங்கக்கிட்ட இருக்காது. அதனால் அந்த மாதிரி ரிஸ்க் இருக்கிற ஐபிஓவில் மட்டும் போகக்கூடாது. இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை நம்ம ஒவ்வொரு ஐபிஓலையும் செக் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு கம்பெனியை பற்றிய டீட்டெயில்ஸை நம்ம கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு IPO நம்ம அப்ளை பண்ண போகிறோம், வந்துடுச்சு. இப்போ டாடா கேபிட்டல் நாளையிலேருந்து லிஸ்ட் ஓப்பனிங்கில் இருக்குது. அப்போது இதோட GMP அப்படின்னு சொல்லுவாங்க. GMP வந்து செக் பண்ணணும். கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அப்படின்ட்டு. அதாவது அது ப்ரைஸ் பேண்டு ஒன்று இருக்கும், அதுக்கு முன்னாடியே வந்து அது ட்ரேட் ஆகும் பெஞ்ச் மார்க்கெட்டில் என்ன லெவலுக்கு அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த ப்ராசஸ் நடந்து முடிஞ்சு லிஸ்டிங் ஆகும்போது அது ஒரு பெரிய ப்ரீமியத்துலேயோ இல்லை அவங்க ப்ரைஸ் பேண்டு ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸ்லேருந்து கீழே வர்றதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் IPO வரும்போது அதில் ப்ராஃபிட்டபிள் வந்து கண்டிப்பாக பெரிய லெவலில் தான் வரும். ஏன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஹெவியாக பண்ணுவாங்க. ரீட்டைலரில் ஒரு கேட்டகரி இருக்குது, HNI ஒரு கேட்டகரி இருக்குது, QIPன்னு ஒரு கேட்டகரி இருக்குது, கம்பெனி அவங்க கம்பெனி எம்ப்ளாய்க்குன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ பலதரப்பட்ட கேட்டகரியில் அதோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஹெவியாக சப்ஸ்கிரைப் ஆகிறதுனால அது லிஸ்டிங் ஆகும்போது அதிகப்படியான ஒரு ப்ராஃபிட்டில் லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஒரு IPO apply பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த செக்லிஸ்ட்டை குறிப்பாக நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், அந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டை அந்த 4 செக்லிஸ்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அப்புறம் அவங்க ஏன் IPO வராங்க அப்படின்ற டீட்டெயிலை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இந்த 2 டீட்டெயிலை பார்த்துட்டு அதோட கடைசியாக அதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இது பியூர்லி IPO வந்து ஷேர்ஸை வாங்குற மாதிரியெல்லாம் கிடையாது. நம்ம ஷேர்ஸை டிமேட்டில் அமௌண்ட் இருந்தால் போய் வாங்குற மாதிரி கிடையாது. ஏன்னா இது பியூராக லக்கை பேஸ் பண்ணி இருக்கிறது, லாட்ரி சிஸ்டம் மாதிரி. நீங்கள் அப்ளை பண்ணிட்டா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கோ அதில் உங்களுக்கு செலக்டட் ஆகிட்டால் உங்களுக்கான ப்ராஃபிட் கம்பல்சரி உண்டு. சில ஆப்போசிட் ரியாக்ஷன்ஸும் நடக்கும். சில கம்பெனியெல்லாம் நல்ல பேர் இருக்கும், ஆனால் IPO listing டைமில் அது கீழே ஓப்பன் ஆகும், ப்ரைஸ் பேண்டை விட ரொம்ப லோவில் ஓப்பன் ஆகும். அப்போது அது லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ நல்ல IPO வரும்போது ஒரு ட்ரை பண்ணலாம். இந்த இப்போ இருக்கிற கேரளா லாட்ரியெல்லாம் வாங்குறாங்கல்ல, அது மாதிரி டாடா கேபிட்டலும் இன்னும் வரப்போகிற இன்னொரு கம்பெனி கூட இருக்குது, எல்ஜின்னு நினைக்கிறேன், சாம்சங்கா எல்ஜியான்னு கன்ஃபார்மாக தெரியல. அந்த IPO கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் பெரிய IPO. இதெல்லாம் ட்ரை பண்ணால் பியூர்லி பேஸ்ட் ஆன் லக்கு. நமக்கு நேரம் நல்லா இருந்தால் IPO கிடைக்கும். கிடைச்சதுன்னா ஒரு வாரத்துலேயே ஒரு 6000 7000 ஈஸியாக சம்பாதிக்க முடியும். இதுதான் நான் சொல்ல விரும்பியது. ஐபிஓனா என்ன, அந்த IPO எதெல்லாம் பார்க்கணும், எப்படி ஐபிஓவில் நம்ம அதோட ஃபினான்ஸ் பேக்ரவுண்டை செக் பண்ணணும், அவங்க எதுக்காக வராங்க, அதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் என்ன அப்படின்றதெல்லாம் ஒரு ஐபிஓவில் நம்ம செக் பண்ணால் உடனே கிடைக்காது. கண்டிப்பாக அது லாட்ரி பேஸ் தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிடைச்சா லக்கு தான், பியூராக லக்கு பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதுதான் IPO பற்றிய ஒரு இன்ஃபர்மேஷன். புதுசாக நீங்கள் யாராவது IPO பற்றி தேடி யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா நான் சொன்னதே தான் சொல்லுவாங்க. நான் சொன்னதையும் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ வரக்கூடிய நாளைக்கு வரக்கூடிய TATA CAPITAL IPO ஒரு சூப்பர் IPO. Just apply பண்ணுங்கள். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் உண்டு. நன்றி, வணக்கம்.